வணக்கம் மக்களே, இந்த ஒரு வீடியோவில் ஃபோட்டோவில் டைட்டிலில் தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இந்த முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டை நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. மக்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க? ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்புடைய ரிசல்ட். வணக்கம், எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் நம்ம சொல்ல போகிறோம். வெகு விரைவில் இந்த முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு வெளியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் இட ஒதுக்கீடு என்னென்ன செய்ய வேண்டும், எவ்வளோ பேருக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாமே நம்ம நிறைய பதிவுகள் எல்லாமே இது மாதிரி நிறைய போட்டுட்டு வரோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சரில் எட்டு சதவீதம் ஆல்ரெடி இடைநிலை ஆசிரியர்களாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பிஜிடிஆர்பியில் இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இப்போ ஷோ பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே இந்த வேக்கன்சிஸை பொறுத்து தான் எல்லாத்துக்குமே மாறும். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே கேட்டகரி வைஸாக ஜென்ரலாக டிபார்ட்மெண்ட் வைஸாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய வேக்கன்சிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஜென்ரல் வேக்கன்சிஸ் அப்படின்றத பொறுத்து தாங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸாக கட் ஆஃப் எல்லாமே பிரிச்சுட்ருக்காங்க. அது சப்ஜெக்ட் வைஸாக பார்த்திங்கன்னா தமிழில் இந்த மாதிரி இங்கிலீஷில் மொத்த மேத்தமேட்டிக்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் எல்லாமே மாறிட்டு தான் இருக்கும். இதில் ஸ்டார் கேள்விகளுக்கு வேக்கன்சிஸ் வைஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றிலிருந்து இரண்டு மூன்று மதிப்பெண்கள் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் டர்ன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா மார்க்ஸ் எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக குறையும். அது எல்லாமே நான் முந்தைய வீடியோக்களில் நான் உங்களுக்காக சொல்லிகிட்ருக்கேன். இப்போ ஓவராலாக ஆல் சப்ஜெக்ட் பதினாலு சப்ஜெக்ட்லேயுமே என்ன மதிப்பெண்கள் நீங்கள் எடுக்க போகிறீங்க, ஸோ ஓவராலாக எல்லா கம்யூனிட்டி வைஸாகவும் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் பிஎஸ்டிஎம், ஸோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஎஸ்டிஎம் கிடையாது, தமிழ் எலிஜிபிலிட்டி. ஸோ அந்த இருபது மதிப்பெண்கள் நீங்கள் பெறலை அப்படின்னா நிறைய பேர் ரிஜெக்ட் ஆகிறீங்க. இது பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது கிடையாது மக்களே. ஸோ இதுதான் நம்ம முதுகலை பட்டதாரியுடைய லேட்டஸ்டான ஒரு அப்டேட். முதுகலை பட்டதாரியில் முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்டு எப்போ வரும், இந்த கேள்விக்கு பதில் இருக்கா சார் அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் முதுகலை பட்டதாரியோட ரிசல்ட்டு ஓரிரு தினங்கள் தாங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய திங்கட்கிழமை கண்டிப்பாக நூறு சதவீதம் பதினேழாம் தேதி பதினேழு நவம்பரில் வெளியிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க, திங்கட்கிழமை கண்டிப்பாக முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டை பள்ளி கல்வித்துறை மற்றும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார் கேள்விகள் நிறைய கேள்விகள் இருக்கிறனால மதிப்பெண்கள் கூடுதலாக கொடுக்க போகிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரொம்ப கம்மியான வேக்கன்சிஸ் இருக்குங்க. ஸோ இந்த ஒரு வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்களா போடுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் கோ கோரிக்கை இருக்காங்க. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக இருபதாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொன்னதுனால வேக்கன்சிஸ் உயர்வு கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வேக்கன்சிஸ் உயர்வை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம். ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நூறிலிருந்து அதிகபட்சம் நூறு, நூற்றம்பது, இரநூறு வரைக்கும் வேக்கன்சிஸ் உயர்வு நாம் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா?
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முதுகலை பட்டதாரியுடைய ஆல் டிபார்ட்மெண்ட்டுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் தான் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே. அது வந்து ஒரு ஒரு ஸோ ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக நம்ம பிரிச்சிருக்கோம். எக்ஸ்பெக்டட் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் தான். ஓகேங்களா? ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் கம்யூனிட்டி வைஸாக நம்ம உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜென்ரல் கேட்டகரினா எழுபத்தொம்போதுலேருந்து நூற்றி பதினெட்டு வரைக்கும் போகும். ஓகேங்களா? பிசினா எழுபத்தஞ்சிலேருந்து தொண்ணூத்தெட்டு வரைக்கும் போகும். அதே மாதிரி எம்பிசி பிசி முஸ்லீம்னா எண்பத்தஞ்சு டு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் போகும். எம்பிசி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறுலேருந்து கொஞ்சம் ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது சில டிபார்ட்மெண்ட்டில் தான், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் போகாது. எஸ்சினா எண்பத்தி நாலு டு நூறு வரைக்கும் போகும். எஸ்சிஏனா எழுபத்தி ஒ ஒம்பதுலேருந்து தொண்ணூத்தெட்டு வரைக்கும் போகும். எஸ்டினா எழுபத்தெட்டுலேருந்து நூறு வரைக்கும் தான் அங்கே போகும். ஸோ அடுத்து இந்த பிடபிள்யூடி எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டூடோ அந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ ஜஸ்ட்டு நீங்கள் அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுத்துருக்கணும். அறுபதுக்கு மேலே எடுத்திருந்தாலே சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நம்ம ஒரு சில டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்தலாம். மேஜராக ஒரு சில டிபார்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். பாட்னியில் பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூத்தெட்டுங்க. ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தாறுலேருந்து தொண்ணூற்றி நாலு. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி நாலுலேருந்து நூற்றி அஞ்சு. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு டு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் வேக்க இது நம்மளுடைய அந்த ரேங்க் லிஸ்ட்டு கட் ஆஃப் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக ஆல் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மே பேசிக்காக அந்த கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் இந்த ரேங்க்கில் இரு இந்த கட் ஆஃபில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக முதுகலை பட்டதாரியில் ஆசிரியர் பணியிடம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னும் சில தினங்களில் ஃபைனலான கீ ஆன்சர் எல்லாமே கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு வெளியே போகிறாங்க. நீங்கள் தயாராகிக்கோங்க நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் மக்களே, இந்த ஒரு வீடியோவில் ஃபோட்டோவில் டைட்டிலில் தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இந்த முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டை நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. மக்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க? ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்புடைய ரிசல்ட். வணக்கம், எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் நம்ம சொல்ல போகிறோம். வெகு விரைவில் இந்த முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு வெளியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் இட ஒதுக்கீடு என்னென்ன செய்ய வேண்டும், எவ்வளோ பேருக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாமே நம்ம நிறைய பதிவுகள் எல்லாமே இது மாதிரி நிறைய போட்டுட்டு வரோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சரில் எட்டு சதவீதம் ஆல்ரெடி இடைநிலை ஆசிரியர்களாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பிஜிடிஆர்பியில் இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இப்போ ஷோ பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இதெல்லாமே இந்த வேக்கன்சிஸை பொறுத்து தான் எல்லாத்துக்குமே மாறும். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே கேட்டகரி வைஸாக ஜென்ரலாக டிபார்ட்மெண்ட் வைஸாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய வேக்கன்சிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஜென்ரல் வேக்கன்சிஸ் அப்படின்றத பொறுத்து தாங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸாக கட் ஆஃப் எல்லாமே பிரிச்சுட்ருக்காங்க. அது சப்ஜெக்ட் வைஸாக பார்த்திங்கன்னா தமிழில் இந்த மாதிரி இங்கிலீஷில் மொத்த மேத்தமேட்டிக்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வேகன்சிஸ் எல்லாமே மாறிட்டு தான் இருக்கும். இதில் ஸ்டார் கேள்விகளுக்கு வேகன்சிஸ் வைஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றிலிருந்து இரண்டு மூன்று மதிப்பெண்கள் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் டர்ன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா மார்க்ஸ் எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக குறையும். அது எல்லாமே நான் முந்தைய வீடியோக்களில் நான் உங்களுக்காக சொல்லிகிட்ருக்கேன். இப்போ ஓவராலாக ஆல் சப்ஜெக்ட் பதினாலு சப்ஜெக்ட்லேயுமே என்ன மதிப்பெண்கள் நீங்கள் எடுக்க போகிறீங்க, ஸோ ஓவராலாக எல்லா கம்யூனிட்டி வைஸாகவும் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் பிஎஸ்டிஎம், ஸோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஎஸ்டிஎம் கிடையாது, தமிழ் எலிஜிபிலிட்டி. ஸோ அந்த இருபது மதிப்பெண்கள் நீங்கள் பெறலை அப்படின்னா நிறைய பேர் ரிஜெக்ட் ஆகிறீங்க. இது பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது கிடையாது மக்களே. ஸோ இதுதான் நம்ம முதுகலை பட்டதாரியுடைய லேட்டஸ்டான ஒரு அப்டேட். முதுகலை பட்டதாரியில் முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்டு எப்போ வரும், இந்த கேள்விக்கு பதில் இருக்கா சார் அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் முதுகலை பட்டதாரியோட ரிசல்ட்டு ஓரிரு தினங்கள் தாங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய திங்கட்கிழமை கண்டிப்பாக நூறு சதவீதம் பதினேழாம் தேதி பதினேழு நவம்பரில் வெளியிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க, திங்கட்கிழமை கண்டிப்பாக முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டை பள்ளி கல்வித்துறை மற்றும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் கேள்விகள் நிறைய கேள்விகள் இருக்கிறனால மதிப்பெண்கள் கூடுதலாக கொடுக்க போகிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரொம்ப கம்மியான வேக்கன்சிஸ் இருக்குங்க. ஸோ இந்த ஒரு வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்களா போடுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் கோ கோரிக்கை இருக்காங்க. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக இருபதாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் நான் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொன்னதுனால வேக்கன்சிஸ் உயர்வு கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வேக்கன்சிஸ் உயர்வை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நூறிலிருந்து அதிகபட்சம் நூறு, நூற்றம்பது, இரநூறு வரைக்கும் வேக்கன்சிஸ் உயர்வு நாம் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதுகலை பட்டதாரியுடைய ஆல் டிபார்ட்மெண்ட்டுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் தான் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே. அது வந்து ஒரு ஒரு ஸோ ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக நம்ம பிரிச்சிருக்கோம். எக்ஸ்பெக்டட் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் தான். ஓகேங்களா? ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் கம்யூனிட்டி வைஸாக நம்ம உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜென்ரல் கேட்டகரினா எழுபத்தொம்போதுலேருந்து நூற்றி பதினெட்டு வரைக்கும் போகும். ஓகேங்களா? பிசினா எழுபத்தஞ்சிலேருந்து தொண்ணூத்தெட்டு வரைக்கும் போகும். அதே மாதிரி எம்பிசி பிசி முஸ்லீம்னா எண்பத்தஞ்சு டு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் போகும். எம்பிசி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறுலேருந்து கொஞ்சம் ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது சில டிபார்ட்மெண்ட்டில் தான், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் போகாது. எஸ்சினா எண்பத்தி நாலு டு நூறு வரைக்கும் போகும். எஸ்சிஏனா எழுபத்தி ஒ ஒம்பதுலேருந்து தொண்ணூத்தெட்டு வரைக்கும் போகும். எஸ்டினா எழுபத்தெட்டுலேருந்து நூறு வரைக்கும் தான் அங்கே போகும். ஸோ அடுத்து இந்த பிடபிள்யூடி எக்ஸர்வீஸ்மேன் டிரான்சிஸ்டூடோ அந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ ஜஸ்ட்டு நீங்கள் அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுத்துருக்கணும். அறுபதுக்கு மேலே எடுத்திருந்தாலே சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நம்ம ஒரு சில டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்தலாம். மேஜராக ஒரு சில டிபார்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். பாட்னியில் பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூத்தெட்டுங்க. ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தாறுலேருந்து தொண்ணூற்றி நாலு. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி நாலுலேருந்து நூற்றி அஞ்சு. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு டு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் வேக்க இது நம்மளுடைய அந்த ரேங்க் லிஸ்ட்டு கட் ஆஃப் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக ஆல் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மே பேசிக்காக அந்த கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் இந்த ரேங்க்கில் இரு இந்த கட் ஆஃபில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக முதுகலை பட்டதாரியில் ஆசிரியர் பணியிடம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னும் சில தினங்களில் ஃபைனலான கீ ஆன்சர் எல்லாமே கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு வெளியே போகிறாங்க. நீங்கள் தயாராகிக்கோங்க நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.